அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அப்போ இனி குறிப்பிட்ட காலமாக பிள்ளைகள் ஒரு டொபிக் எடுத்து அதை ஃபுல்லாக விளங்கப்படுத்தி ஒரு காணொலியாக போடுவோம்னு பார்க்குறேன். அந்த வகையில் நாங்கள் எண்களில் இன்றைக்கு ஒற்றை எண்கள் தொடர்பாக அதில் வரக்கூடிய சகல விஷயத்தை நாங்கள் சேர்த்து ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். அது தவிர நீங்கள் பிள்ளைகளுக்கு கேள்விகள் எக்ஸாம் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. ஒரு டவுட்டான கேள்விகள் இருந்தால் இந்த கேள்விக்கு எப்படி செய்க வழி செய்யணும்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. நான் அதோட செய்க வழியை வந்து உங்களுக்கு அடுத்த காணொலியாக பதிவிடுறேன். ரைட், அப்போ நாங்கள் இன்றைக்கு ஒற்றை எண்கள்டா பார்க்க போகிறோம். அப்போ இது எங்களுக்கு முக்கியமான விஷயம். ஒற்றை எண்கள் வந்து கன்னடத்தில் எங்களை கேள்வி பேப்பரில் நீங்கள் பார்த்துருப்போம். அப்போ அது தொடர்பாக பார்ப்போம். முதலாவது பாருங்க பிள்ளைகள், ஒற்றை எண் என்றால் எந்த ஒரு இலக்கத்தையும் இரண்டால் வகுக்கும் போது மிகுதி வருமாயின் அவ்வெண் ஒற்றை எண் ஆகும். இப்போ நாங்கள் ரெண்டால வகுக்கேக்குள்ள மிகுதி ஒன்று வரும். எந்த ஒரு இலக்கத்தையும் ரெண்டால வகுக்கேக்க மிகுதி ஒன்று வரும். அப்படிப்பட்ட இலக்கத்தை நாங்கள் ஒற்றை எண்கள் என்று சொல்லலாம். இங்க பாருங்க, 7 இருக்கு. 7 நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் ரெண்டால வகுக்க போறோம். 2 3 6, மிகுதி ஒன்று வருது. ஆகவே இது வந்து ஒரு ஒற்றை எண். இப்போ 69 எடுத்துக்கொள்வோம். 69 நாங்கள் ரெண்டால வகுப்போம். 2 3 6, 6 6 போன 0, 9 கீழே போடுவீங்கள். 2 4 8, மிகுதி 1. ஆகவே இது ஒரு இரட்டை எண். சாரி, இது ஒரு ஒற்றை எண். மிகுதி ஒன்று வந்தால் ஒற்றை எண். இப்போ இன்னொரு பாருங்க பிள்ளைகள், 70. இதை நாங்கள் ரெண்டால பிரிப்போம். 2 3 6, 7 6 3 1, 0, 2 5 10, மிகுதி 0. அப்ப இங்க மிகுதி ஒன்று வந்திருக்கா? வரையில. ஆகவே இது ஒற்றை எண்ணோ இல்லை, இது ஒற்றை எண்ணுக்குள்ள வராது. அப்போ ஒற்றை எண்ணா முதலாவது டெபினிஷன் வந்து பார்த்துருக்கோம். என்னண்டு, எந்த ஒரு இலக்கத்தையும் இரண்டால் வகுக்கும் போது மிகுதி வருமாயின் அவ்வெண் ஒற்றை எண்ணாகும். மிகுதி கட்டாயம் நாங்கள் ரெண்டால் வகுக்க ஒன்று தான் வரும். ஓகேவா? இதை விட இன்னொரு டெபினிஷன் இருக்கு, அதையும் பார்ப்போம். ஓகே பிள்ளைகள், இப்ப ரெண்டாவது விஷயம் பார்க்க போறோம். ஒற்றை எண்கள் காண்றதுக்குரிய ரெண்டாவது விஷயம் பார்த்துக்கொள்ளுவோம். ஏதாவது ஒரு எண்ணின் அல்லது எண்களின் இறுதியில் 1, 3, 5, 7, 9 ஆகிய இலக்கங்கள் வருமாயின் அது ஒற்றை எண் ஆகும். முதலாவது விஷயம் நான் சொன்ன பிள்ளைகள், நீங்கள் ரெண்டால வகுக்கேக்கல மிகுதி வரும். மிகுதி ஒன்று வந்தால் அது ஒற்றை எண் கண்டுபிடிப்போம். அப்படி இல்லாட்டி கடைசி இலக்கத்தை பார்ப்பீங்க, 1, 3, 5, 7, 9 ஆக இருந்தால் அது வந்து ஒற்றை எண்ணாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, 9 வந்திருக்கு, ஆகவே இது ஒற்றை எண். கடைசியில பாருங்க 7 வந்திருக்கு, இங்க 7 இருக்கு, ஆகவே இது ஒற்றை எண். இங்க பாருங்க 5 வந்திருக்குது, இதுல 5 இருக்கு, ஆகவே இது ஒற்றை எண். அப்ப இப்படி இந்த 5 இலக்கத்தையும் வச்சுக்கொண்டு நாங்கள் ஒற்றை எண் கண்டுபிடிக்கலாம், அல்லது வகுத்து பார்த்து கண்டுபிடிக்கலாம். சரியா பிள்ளைகள்? அடுத்தது ஒற்றை எண் தொடர்பாக ஸ்காலர்ஷிப்ல எப்படியான கேள்விகள் வரும் என்பதை பற்றி நாங்கள் பார்க்க போறோம். ரைட்டா பிள்ளைகள்? ரைட். இப்ப ஒற்றை எண்கள் தொடர்பாக எப்படியான கேள்வி வரும் என்று பார்ப்போம். முதலாவது இப்படி ஒரு கேள்வி நாங்கள் எக்ஸாம்ல பார்த்திருப்போம். 1க்கும் 50, 1 தொடக்கம் 50 வரை உள்ள ஒற்றை எண்கள் யாவை? அப்ப இதுல கவனமா இருக்கணும் பிள்ளைகள்.
1 தொடக்கம் 50 வரை. இப்படி கோடு போட்டிருந்தா 1 தொடக்கம் 50 வரை இல்லைன்னா ஒன்றும் வரும், கடைசி 50 வரைக்கும் வரும். அப்ப இதுல கேள்வியில குழப்பம் மாறுது, சிலது இப்படி இருக்கலாம். ஆனா 1க்கும் 50க்கும் இடைப்பட்டன்னு சொன்னால் 1 வராது. அந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வடி எடுக்க வேணும். இங்க எங்களுக்கு கேட்டது 1 தொடக்கம் 50 வரை. அப்ப 1 ஒற்றையன் 3 5 7 9 11 13 15 17 19 21 23 25 27 29. அடுத்து என்ன வரும்? 31 33 35 37 39 41 43 45 47 49 50 வருமோ? 51 வருமோ? வராது. ஏன்னா 1 தொடக்கம் 50 வரை உள்ள ஒற்றை எண்கள் எவை, எத்தனை என்று கேட்கல. அப்ப எத்தனை என்று கேட்டால் என்ன வந்திருக்கும்? இதை நீங்கள் எண்ணி பார்த்து சொல்லியிருப்பீங்க. இங்க எத்தனை இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. அப்ப பிள்ளைகள் இப்ப எங்களுக்கு எவைன்ற கேட்டபடியா நாங்கள் எழுதினாங்க. அப்ப எத்தனை என்று கேட்டோம்னா நாங்க என்ன செய்யறோம்டா பிள்ளைகள், இப்ப 1 தொடக்கம் 50, 1 தொடக்கம் 50 வந்தா நாங்க அந்த 50 ரெண்டால பிரிச்சு விட்டோம் என்றால் அங்க எத்தனை ஒற்றை எண்கள் இருக்கும்னு தெரியும். அப்ப 50 ரெண்டால பிரிச்சா எத்தனை வரும்? 25 வரும். நாங்க எண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு எத்தனை வந்தது? 25 வந்தது. அப்ப கேள்விக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். வேற ஒற்றை எண்கள்ல என்ன மாதிரி கேள்வி வரும்ன்றதை பார்க்க போறோம். ரைட், ஓகே. அடுத்தது எப்படி? ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியா கேள்வி பாருங்க. 10வது ஒற்றை எண்ஜாது 19 எத்தனையாவது ஒற்றை எண்? அப்ப ரெண்டு கேள்விக்கும் வித்தியாசம் தெரியும். இங்க கேட்டது 10வது ஒற்றை எண் என்று கேட்டது, இங்க கேட்டது 19 எத்தனையாவது ஒற்றை எண். இந்த முதலாவது கேள்வி பாருங்க, 10வது ஒற்றை எண்ணை பார்ப்போம். முதலாவது ஒற்றை எண் 1 3 5 7 9 11 13 15 17 19. அப்ப 10வது ஒற்றை எண் என்ன பிள்ளைகள்? 19. அப்ப நாங்க பிள்ளைகள் எல்லாத்தையுமே நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். நான் அதுக்குரிய செய்க வழி எப்படின்னு கேட்டால், 10வது ஒற்றை என்று கேட்டால் 10 ரெண்டால பெருக்குங்க, 10 ரெண்டால பெருக்குங்க. பெருக்கினா 12 20. உங்களை பிள்ளைகளுக்கு நேரா பெருக்க கஷ்டமா இருந்தால் 10 நாங்கள் இப்படி பெருக்கலாம். என்ன 0 0 2 2 20. வார விடையில இருந்து ஒன்றை கழியுங்கோ, வார விடையில இருந்து ஒன்றை கழிச்சு விட்டீங்கன்னா விட 19. உலகிட்டா இந்த செய்கை வழியை பயன்படுத்தி இதுக்குரிய விடையை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த கேள்வி, 19 எத்தனையாவது ஒற்றை? நாங்கள் முதலாவது வச்சுக்கொண்டு கண்டுபிடிக்கலாம். 10வது ஒற்றை தான் 19. அப்ப இதுக்குரிய செய்கை வழி என்ன? 19 எத்தனையாவது ஒற்றை என்று கேட்டால் 19ஓட ஒன்றை கூட்டுங்கோ. ஒன்றை கூட்டினா என்ன வரும்? 20 வரும். வார விடைய ரெண்டால பிரிச்சு விடுங்கோ. வார விடைய ரெண்டால பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? 10 வரும். பிள்ளைகளுக்கு நேரடியா பிரிக்க கஷ்டமா இருந்தா நீங்க என்ன செய்யலாம்? 20 போட்டு ஈரொண்டு ரெண்டால பிரிப்பீங்க. ஈரொண்டு ரெண்டு சைபர் சைபர் கீழே போடுவீங்க, சைபர் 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 விட 10. விளங்கிட்டா? அப்ப இதுக்குரிய விடை என்ன? 10. அப்ப இப்படியான கேள்வி எல்லாம் எக்ஸாம்ல வரலாம். இதை தவிர வேற எப்படியான கேள்வி வரும்ன்றதை தொடர்ந்து பார்க்க போறோம். ரைட்டா பிள்ளைகள்? ரைட் பிள்ளைகள், ஒற்றை எண்கள்ல அடுத்த கேள்வி பார்க்க போறோம். முக்கியமான விஷயம் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. இதுல பாருங்க பிள்ளைகள், 1 தொடக்கம் 10 வரை உள்ள ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை கேட்டிருக்கு. அப்போ 1 தொடக்கம் 10 வரை உள்ள ஒற்றை எண்களை நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் 1, 3, 5, 7, 9. இப்ப இதை கூட்டுவோம். 9 3 10, 13, 18, 18 3 25 வருது. சரியா பிள்ளைகள்? அப்ப எல்லாத்தையுமே நாங்கள் எழுதி கூட்ட இயலாது. அப்ப இதுக்குரிய இலகு வழி எப்படின்னு பார்த்தால் 1 தொடக்கம் 10 வரை உள்ள எத்தனை ஒற்றை எண்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நான் முதலாவது கேள்வி விளங்கப்படுத்திக்க சொன்னேன். அப்ப 1 தொடக்கம் 10 சொன்னால் 10 நீங்க ரெண்டால பிரிச்சீங்க என்றால் அங்க 5 ஒற்றை எண் வரும். பாருங்க, 1 2 3 4 5. அப்படி 1 தொடக்கம் 10, அப்ப 10 இருக்கு. 10 ரெண்டால பிரிச்சீங்க என்றால் அங்க 5 ஒற்றை எண் இருக்கு. அப்ப என்ன செய்ய வேணும் என்றால் அந்த வந்த விடை 5 5ஆல பெருக்கி விட்டீங்கன்னா அதுல கூட்டுத்தொகை வரும். 5 5 25 வரும். விளங்கிட்டா? இப்ப நேரடியா இந்த அடுத்த கேள்வியை பாருங்க. 1 தொடக்கம் 50 வரையுள்ள ஒற்றையண்களின் கூட்டுத்தொகை. அப்ப 50 வரை என்று சொன்னால் அங்கே எத்தனை ஒற்றை எண்கள் இருக்குன்னு நாங்க கண்டுபிடிக்க வேணும். அதை என்னென்ன கண்டுபிடிக்கலாம்? இங்க சொல்லியிருக்கேன், 50 ரெண்டால பிரிப்பீங்கள். 50 ரெண்டால பிரிச்சா என்ன வரும்? 25 வரும். பிள்ளைகளே, உங்களுக்கு 50 ரெண்டால நேரடியா பிரிக்க கஷ்டமா இருந்தால் 50 போட்டு இப்படியும் நீங்க பிரிக்கலாம். இது 2 4 5 4 3 1 0 2 10 0. அப்ப என்ன வரப்போகுது? 25 வரப்போகுது. அப்ப 25 வந்தா என்ன செய்யணும்? இந்த கேள்வியில சொன்னா என்ன? 5 வந்தா 5 5 பெருக்கி 25. அப்ப 25 வந்தபடியாக 25 25ஆல பெருக்கினோம் என்றால் 1 தொடக்கம் 50 வரை உள்ள ஒற்றையங்களை கூட்டுத்தொகையை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ரைட், பெருக்குவோம். 5 25, 5 2 மிச்சம், 5 2 10 2 12, 2 10 1 மிச்சம், 2 4 3 5. கூட்டுவோம். 5 2 5 3 6. ஆகவே 1 தொடக்கம் 50 வரை உள்ள ஒற்றையங்களின் கூட்டுத்தொகை 625 இருக்கும். ஓகே பிள்ளைகள், இவ்வாறான விஷயங்கள்தான் எங்களோட ஒற்றையண்கள் தொடர்பான வினாக்களாக நாங்கள் எக்ஸாம் பேப்பர்ல பார்க்கலாம். இது பேசிக் விஷயம். இதை வச்சுக்கொண்டு கேள்விகள்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் தருவேன். இப்ப நான் சொன்ன மாதிரி 1 தொடக்கம் 10 வரை என்று சொல்லாமல் இந்த இதுல தொடக்கம் ஒன்று போட்டு வரலாம், இல்ல 1க்கும் 50க்கும் இடைப்பட்ட ஒன்று வரலாம். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவதானிச்சீங்கன்னா ஒற்றை எண்கள் தொடர்பாக வரக்கூடிய எல்லா கேள்விக்கும் நீங்கள் அழகாக இலகுவாக விடையெடுத்துக் கொள்ளலாம். ஐயா பிள்ளைகள், இப்படி ஒரு டாபிக் எடுத்து அது தொடர்பான சகல விஷயத்தையும் கதைச்சு கொள்றது உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் நீங்கள் ஜஸ்ட் என்ன கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி ஒவ்வொரு டாபிக்காக எடுத்து அது தொடர்பான அதுக்குள்ள இருக்க விஷயத்தை எல்லாத்தையும் சேர்த்து கதைக்கிற வீடியோவாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டவுட்ஸுகள் இருந்தால் அதுக்குரிய இலகு வழி உங்களுக்கு தெரியாட்டி நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு 0770158 446 இந்த இலக்கத்துக்கு உங்களோட டவுட்ஸ் அனுப்பிக்கொள்ளுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அது தொடர்பான காணொலி வந்து ஏற்கனவே செய்திருந்தால் அது லிங்க் உங்களுக்கு அனுப்பிடுவேன். இல்லாட்டி அது தொடர்பான காணொலியை நான் வந்து செய்து என்னுடைய TIT EDUCATION YouTube சேனலில் பதிவு செய்து கொள்வேன். ஓகே பிள்ளைகள், பாய். இன்னொரு காணொலி சந்தித்துக் கொள்வோம்.